நம்ம பிறவி எடுத்தது எதுக்காக? இதெல்லாம் செய்யணும். இது பிறப்பு மட்டுமே நமக்கு கிடையாது, இறப்பும் தான். இறப்பு காலத்துல கூட நம்ம அவங்களுக்கு தீட்டு காப்பது என்பது அவங்களுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு மரியாதையானது. தீட்டு முடிஞ்ச அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்? பதினாறாம் நாள் நீங்கள் அங்கே போக முடியலன்னா உங்கள் வீட்டில் குளிச்சு கிழிச்சிட்டு வடபாயசத்தோடு சாப்பிடுங்க. ஏன் அப்படின்னா அந்த ஆன்மா இதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் அந்த ஆன்மா நற்கதிக்கு போகணும். எங்கே போகணும்? சொர்க்கத்துக்கு போகணும். அப்போ அதுக்கு வழிவகைகள் யார் செய்வார்கள்? பங்காளிகள் செய்யணும். கடவுளிடம் ப்ரே பண்ணணும். எப்படி ப்ரே பண்ணணும்? இறந்து போனவர்கள் அந்த ஆத்மா நற்கதி அடையுமாறு இறைவனை எப்பொழுதும் வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம பண்ணிட்டோம்னா நம்மளுடைய பிறப்பெடுத்தது ஃபுல்ஃபில் ஆகிடும். ஒவ்வொருத்தருக்கும் அப்படி தானே நம்ம பண்ணணும். நாம் அந்த மாதிரி பண்ணாதான் நமக்கு நிறையா பேர் செய்வாங்க. என்ன கொடுக்குறோமோ அதுதான் திரும்பி வரும் நமக்கு. நீங்கள் சொல்லலாம், நான் போயிட்டா பார்க்கவா போகிறேன்? நீங்கள் பார்க்க வேணாம், உங்களுடைய ஆத்மா பார்த்து கொண்டிருக்கும்.